ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம பார்க்க போகிறது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரட்டாதியில் இருக்கிற சனி என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அகம் சார்ந்த வகைகளில் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் புறம் சார்ந்த வகையில் அப்படின்னா தொழில், வேலை, வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு மிக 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 சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அந்த சூரியனுக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறாரு சனி இப்போ. ஓகேங்களா? அதனால் அவங்க செஞ்சுட்டு இருக்க தொழில் மிக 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 மேன்மையடையும். ஓகேங்களா? அதாவது ஆர்டர்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கெல்லாம் அப்படியே குதிரை வேகத்தில், அதாவது புயல் வேகத்தில் ஆர்டர்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்களும் கட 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 கடன்னு வேலையே தான் 24 மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு மிக்க சிறப்பாக ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஆட்களும் கிடைப்பாங்க உங்களுக்கு, வேலையாட்களும் உங்களுக்கு மிக சிறப்பாக அந்த நேரத்தில் கிடைப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நார்மலாக போயிட்டுருக்கிற எல்லாருமே ஒரு பூம் வரும். ஓகேங்களா? எல்லாருமே நல்லபடியாக போக ஆரம்பிச்சிடும். வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் அப்படியே கில்லி மாதிரி வேலை செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கம்பெனிலேயே மிக சிறப்பாக டைம் எடுத்து எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி உட்காந்து நீங்கள் செய்ய போகிற மிக சரியாக செய்ய போகிற அந்த வேலைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு அப்படிங்கிற விஷயங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் உத்திராட நட்சத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம். அதனால நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் உடனே வெளியே தெரிஞ்சிடும். ஓ, யார் பண்ணது, அந்த அவரா, அந்த சார் பண்ணதா, மிக சிறப்பாக பண்ணியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கைத்தட்டல்கள், வெகுமதிகள், பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் 100% சக்ஸஸ். ஓகேங்களா? உடனடியாக அந்த வேலை இந்த உத்திராடம் மே மாதம், அடுத்த மே மாதம் சனி நட்சத்திரம் ரேவதிக்குள்ளே போகிறதுக்குள்ளே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டு தான் போவார். அதே மாதிரி வேறு கவர்மெண்ட் வேலை இல்லாமல் வேறு வேலைகளுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுத்த மேக்குள்ளே எல்லாருக்குமே லைனாக எல்லாத்துக்கும் வேலை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சனி வந்து உத்திராதியில் இருக்கிற வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அள்ளி வழங்குவார். ஓகே, இதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கே, வீட்டில் எப்படி இருப்பார் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி தான் இருப்பார். வீட்லேயும் ஒரு சூரியன் மாதிரி தான் இருப்பார், சுட்டெரிக்கிற மாதிரி தான் பேசுவார். அவர் சொன்ன விஷயங்கள் அவர் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் முடிஞ்சிங்க. 8 மணிக்கு எனக்கு டேபிளில் டிஃபன் வை அப்படின்னா 8 மணிக்கு வைக்கணும். 7:30 மணிக்கு எனக்கு அயன் பண்ண ஃபேண்ட் ஷர்ட் கொண்டு வந்து வை அப்படின்னு சொன்னால் வைக்கணும். 8:30 மணிக்கு வண்டி எனக்கு லஞ்சோடு என்னை வெளியே அனுப்பு அப்படின்னா 8:30 மணிக்கு நீங்கள் அனுப்பி ஆகணும். ஓகேங்களா? உங்கள் பசங்க பிரச்சனை பண்ணாங்க, பெரியவங்களுக்கு நான் பார்த்துட்டு வந்தேன், கீரைக்காரன் வந்துட்டான், பால்காரன், ஒன்றும் நடக்காது, அதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு என்ன செய்யணுமோ அதை எடுத்து வச்சுட்டு வேறு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அதிகார தோரணை தான் வீட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேரண்ட்ஸ்கிட்டேயும் அப்படி தான் இருப்பாங்க, மனைவிக்கிட்டேயும் அப்படி தான் இருப்பாங்க, குழந்தைங்கக்கிட்டேயும் அப்படி தான் இருப்பாங்க. இதுவே பெண்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க, இப்போது ஜாபில் இருக்கிற பெண்கள் கணவரை அதே மாதிரி தான் நடத்துவாங்க. கணவரை அவர் இந்த வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும், நான் கிளம்பணும், நீ இதெல்லாம் மிச்சம்லாம் நீங்கள் பாருங்கள், இப்போ பண்ண முடியலன்னா ஈவினிங் வந்து பாருங்கள், என்னாலெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு வீட்டுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அந்த மாதிரி ஆர்டர் பண்ணக்கூடிய இடத்துல தான் பெண்களும் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதே இப்போது உத்திராட நட்சத்திரத்தில் வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டில் ஒர்க்கிங் உமனாக இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா வீட்டை அவ்வளோ அட்டாசமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. வரவு செலவு கணக்கு கரெக்டாக பார்ப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட உடனே ஃபோன் பண்ணி சொல்லி இது இல்லை, அது சரியில்லை, இதெல்லாம் கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு எல்லாத்துலேயுமே மிக கரெக்டாக நடந்துப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் உத்திராட நட்சத்திர பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க. அனாவசிய செலவு முதல்ல செய்ய மாட்டாங்க. எந்த பொழுதுபோக்கு விஷயங்களுக்கும் செலவு செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கே மாற்றம் தெரியும். என்னென்னா என் ஒய்ஃப் அது கேட்பா, இது கேட்பா, சாரி எடுக்கணும்னு கேட்பா, ஆனால் இந்த ஒரு வருஷத்துக்கு ஒன்றுமே கேட்கலையே, ஒரு தீபாவளி வெட்டிங் டே கூட அவங்க ஒரு பர்த்டே கூட ஒரு ட்ரெஸ்ஸு கூட கேட்கலையே, அந்த மாதிரி உங்களுக்கே தோணும். அவ்வளோ பர்ஃபெக்டாக பெண்கள் இந்த நேரத்தில் நடந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்களானாலும் சரி, பெண்களானாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும், யாராக இருந்தாலும் கடன் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்க்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் பகை அப்படிங்கிற விஷயத்தையும் தவிர்க்கவே முடியாது. உங்களோட ஓட்டத்தில் யார் உங்கள் மேலே பகை பாராட்டுறாங்க அப்படின்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மேலே நிறைய கண் நிறைய பேருக்கு பகை இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த நேரத்தில் தான் உங்கள் மேலே ஏதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வேலையில் பிரச்சனை, பில்லிங்கில் பிரச்சனை, இல்லை சொத்து தகராறு, ஏதோ ஒன்று, வீட்டில் காம்பவுண்ட் 2 அடி தள்ளி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு, ரொம்ப நீண்ட நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கேஸ் போட்டவங்களுக்கு எல்லாமே வந்து உங்கள் பக்கம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இந்த உத்திரட்டாதியில் சனி இருக்கிற வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். உங்கள் சுய ஜாதகங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் அந்த வக்கீலையெல்லாம் கொஞ்சம் முடுக்கி விட்டீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் கடனும் இந்த நேரத்தில் உங்களால் கட்ட முடியும். ஓகேங்களா? கடனும் கட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக முடியும். அது ரெண்டுமே உங்களுக்கு மிக சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த உத்திரட்டாதியில் சனி இருக்கிற வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.